ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Ari Maya stitching. இன்றைக்கி இந்த வீடியோவில் தச்சு முடித்த ப்ளவுஸில் சாதாரணமாக பைப்பிங் வந்து எப்படி ஈஸியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சிங்கிள் ஃபுட்டை மாற்றிக்கிடணும். ரெடிமேடு பைப்பிங் வந்து கடைகளில் இருக்குது. அதை நீங்கள் இந்த மாதிரி நெக் ஃபினிஷ் பண்ண ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கிட்டு நெக் பகுதியில் ஒட்டி வைக்கணும். இதுக்கு சிங்கிள் ஃபுட் வச்சு பைப்பிங் தைச்சாதான் ஒரே மாதிரியாக அழகாக வரும். முதல்ல அந்த இடத்துல வந்து துணி மொத்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தையல் போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் மெதுவாக டபுள் ஸ்டிச் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. அழகாக தைச்சிடலாம். இந்த மாதிரி ஒரே அளவில் தைக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி கழுத்து பகுதி ஃபுல்லாமே ஒரே மாதிரியாக தைச்சி விடுங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். புதுசாக தையல் பழகுறவங்க கூட ஒரு தச்சு முடித்த ப்ளவுஸை எடுத்து இந்த மாதிரி ரெடிமேட் பைப்பிங், அதுவும் நம்ம கான்ட்ராஸ்ட் கலராக வாங்கி தைக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி தான் தைக்கணும். கழுத்து பகுதி வரும்போது இப்படி திருப்பி விட்டு தைங்க, கரெக்டாக இருக்கும். ஒரே அளவாக தைச்சிட்டு வாங்க. அப்போனா தான் நெக்கு திருப்பி பார்க்கும்போது ஃபினிஷிங் அழகாக இருக்கும். முடியும்போது இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கி தைச்சிட்டு டபுள் ஸ்டிச் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ari Maya Stitching-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends. பாருங்கள், அழகாக நீட்டாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். இதுக்கு மேலே இன்னொரு தையல் நம்ம ரெண்டாவது தையலாக போட்டுக்கலாம். அப்படி போடும்போது இந்த இடத்துல வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக தைச்சி முடிச்சாச்சு. நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். Thank you friends.